Sarathkumar ஆட்டோவில் வந்தார், ஐயோ காரை விற்றுட்டார், வீடு விற்றுட்டாரு, இப்படி பல பேர் பல ஆ நெருக்கடி இருக்கிறாரு.
பண நெருக்கடியில இருக்கிறாரு மக்கள்ன்ட்டு.
கல்யாண வீடியோ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனவுடனே தனுஷு பொங்கி எழுந்தார் மாதிரி தனுஷுக்கும் நயன்தாராக்கும் டப்பாக போயிட்டு இருந்தது.
படம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. Thanks giving meet வச்சாங்க.
ம்
யூஸ்வலாக பாஷ் காரில் வருவாங்க, இல்லைன்னா நார்மல் கார்லேயாவது ஒரு லக்ஸுரியஸ் கார்லேயே காரில் வரக்கூடிய ஒரு நபர் திடீர்னு ஆட்டோவில் வராரு, என்ன கஷ்டம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
இப்போ எதுக்கு போட்டாங்க அப்படின்னு தான் இவ்வளோ நாள் கோ நிஜமாலே கோமாளியா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்குறது. Sakthi Cine News viewers அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சௌமியா மற்றும் என்னோட சக்தி சரவணன்.
சக்தி வணக்கம்.
ஓகே, ஸோ என்ன ஆச்சு?
ம் ஒரு ஆச்சரியத்தோடு கேட்குறீங்க என்ன ஆச்சுன்னு.
நல்லா ஆமாம், ஏன்னா படம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. Thanks giving meet வச்சாங்க.
ம்
யூஸ்வலாக பாஷ் காரில் வருவாங்க, இல்லைன்னா நார்மல் கார்லேயாவது ஒரு லக்ஸுரியஸ் கார்லேயே காரில் வரக்கூடிய ஒரு நபர் திடீர்னு ஆட்டோவில் வராரு, என்ன கஷ்டம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம். யார் சொல்கிறீங்கன்னா Sarathkumar,
Supreme star
supreme star Sarathkumar அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னைக்கு பிரசாத் லேபில் ஒரு ஆட்டோ அப்படி வந்துச்சு. வந்து இறங்குறது யாருன்னு பார்த்தா சரத்குமார். எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னடா மனுஷன் ஒரு கோடி ஆ இதுக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வேறு பார்த்தோம், வீடு விற்றுட்டாரு, வீடு விற்றுட்டு இப்போ க சரத்குமார் வந்து பயங்கரமான கடனாளியாக இருக்கார், சரத்குமாருக்கு என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் பதர்னு இருக்கிற வேலையில் திடீர்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே படத்தோட thanks giving meet ah thanks giving மீட்டுக்கு வராரு.
வீடு வேற விற்க போறாங்களாம், ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்கிறாரா? ஆமா, ஆட்டோல வந்துட்டாரு. Thanks giving.
பார்த்தா ஆட்டோவில் வராரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடைசி காரும் விற்றுட்டாரா? ஏன்னா ஏற்கனவே விஷால் சொன்னார்ல, நான் காரை விற்றுட்டு சைக்கிளில் போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு.
ம், கடன்ல இருக்கிற அவர் சொல்லுவாரு, என்ன வேணா சொல்லுவாரு அவரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அது அது மாதிரி ஏதாவதோ அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் ஷாக் ஆனாங்க.
அந்த மாதிரி ஒரு ஆச்சரியம் ஆச்சரியம் ஆனீங்க. ஆமாம் ஆமாம். அது பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவர் கார் சர்வீஸ்க்கு விட்டுருக்காரு, அதனால் பார்த்தாரு.
ஓ,
சரி ஓகே, இந்த படம் இந்த மாதிரி படம், ஒரு குடும்ப சென்டிமெண்ட்டான படம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியோடைய கதை.
அப்புறம் சரத்குமாருக்கு எவ்வளோ பெரிய நல்ல மனசு பாருங்க. சரி ஓகே, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு கேப் புக் பண்ணுவாங்க, இல்லை அவர் ஃபோன் பண்ணால் ஆயிரம் பேர் கார் அனுப்புறதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
ஆமா,
சரி பரவாயில்ல, இன்றைக்கி ஜாலியாக அதுவும் சிட்டியில் ஒரு ஆட்டோவில் போகலான்னு சொல்லி ஆட்டோவில் காரை விட்டு வீட்டிலேருந்து நேராக ஒரு ஆட்டோ பிடிச்சி சூப்பராக ஆட்டோவில் வந்திருக்காரு.
ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டாங்க ப படத்துக்கான ஒரு பப்ளிசிட்டி மாதிரி தான் வந்திருக்கு.
பப்ளிசிட்டி அது பப்ளிசிட்டிலாம் கிடையாது. ஏன்னா பப்ளிசிட்டி பண்ணுற மாதிரி இருந்தால் அதை பிளான் பண்ணி நிறைய வீடியோலாம் எடுத்திருப்பாங்க. அவர் வரப்போ யாருமே இல்லை பெருசாக, எல்லாமே வந்து உள்ளே இருந்தாங்க. ப பப்ளிசிட்டினா சித்தார்த்து, தேவயானி அவங்க அதான் எல்லோரும் ஒரு ஆட்டோவில் வந்திருப்பாங்க, அதை வீடியோ எடுத்து கவர் பண்ணி போட்டிருப்பாங்க.
எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கணும்.
அப்படிலாம் கிடையாது. அவர் கார் சர்வீஸ் பண்ணதால பார்த்தாரு, சரி இன்றைக்கி ஒரு நாள் ஆட்டோவில் போகலாம்.
ஆனா அவர்கிட்ட என்ன நெறைய கார் இருக்கும். வேற கார் கூட இருக்கும். அதுல கூட வர்றதா இருந்தா வந்திருக்கலாம்.
ம் இல்லை, ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த காரில் வரணும்னா இருந்திருப்பார்.
பட் ஸ்டில் ம்.
சரி, சர்வீஸ்க்கு போனோடனே அதை கொடுத்துருப்பாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி வீடு விற்றுட்டாரு, அதை விற்றுட்டாரு, அதெல்லாம் விற்றுட்டார் இருக்கிற வீடு. ஏன்னா அது பெரிய வீடு இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ஜமீன்தார் வீடு மாதிரி இருக்கும் அவர் வீடு.
ஓ!
அது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினாறு க கதவு இருக்கும். இப்போ இவரும் வேலைக்கு போயிட்டா வேலைக்காரமாக எல்லா கதவும் டோர் லாக் பண்ணணும். அது பழைய வீடு பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம், ம்.
இப்போ அதனால் என்னென்னா ஒரு பில்டர்ஸுக்கு கொடுத்துட்டு, பா நீங்கள் கட்டுங்கப்பா, எனக்கு ஒரு அஞ்சு வீடு அதில் கொடுங்க,
ஓகே. சோ அந்த மாதிரி
அந்த மாதிரி பெரிய அப்பார்ட்மெண்ட் கொடுத்து அவர் பெரிய அவருக்கு லாபம் தானே. ஒரு அஞ்சு வீடு அவரில் வாடகை விட்டு என்ன ஆகுது. அதுக்கப்புறம் சரத்குமார் சொத்துல அவர் வரும்போதே தயாரிப்பாளர் தான் வந்தார்.
ஆமா.
ஏன்னா அவர் வந்து டெல்லியில் லா படிச்சுட்டு அவர் வரும்போதே பார்த்தீங்கன்னா
ஜர்னலிஸ்ட்டா வொர்க் பண்ணிட்டு அப்புறமா தானே வந்தாரு.
ஆமாம் வந்தார். அவர் வரப்போ பார்த்தீங்கன்னா வசந்த கால பறவை, கண் சிமிட்டும் நேரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை, வசந்த கால பறவை, வரும்போதே தயாரிப்பாளரும் வந்தார், நடிகராகவும் வந்தார்.
க கண் சிமிட்டும் நேரம். ஆமா.
ஏன்னா அதுலேருந்து அதில் அவர் நடித்த படம்லாம் சும்மா அவர் நடிச்சதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்தாரு. இன்றைக்கி அவர் பெரிய கோட்டீஸ்வரன். அவர்லாம் வீடு விற்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும், ஆட்டோவில் வந்ததுக்கும் அவர் பிடிச்சி வந்திருக்காரு. அதனால் சரத்குமார் ஐயோ லாஸ் ஆகிட்டார், அதாயிட்டார் இப்படியெல்லாம் புலம்புறதை விட்டுட்டு சரத்குமார் எப்பவுமே டாப்பில் இருக்கார், ஜமீன்தாராக வாழ்கிறாரு, இன்றைக்கும் வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அதுவும் அவர் எளிமை பாருங்க. அதுவும் நான் இவரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னென்னா, இன்றைக்கி பிரசாத் லேபில் மீடியா, ஆமாம் இல்லை இல்லை எல்லாரோட எல்லாமே வழக்கமாக வந்து சாப்பிட்றது அது முக்கியம் இல்லை.
எல்லாரோடையும் சாப்பிட்டாருன்னு சொல்லி.
அந்த டைம்லன்னா ஒரு செமினா போட்டிருப்பாங்க, தனியாக ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்து சாப்பிடுவாங்க.
ம்.
ஆனால் இவர் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சீட்டு போட்டுரு, ஈட்டு. இப்போ நம்மளாம் போய் சாப்பிட்றப்ப பயங்கர ஹீட்டாக இருக்கும் அங்கே.
ஆமா, ஹீட்டா இருக்கும்.
அதில் வந்து சிமெண்ட் சீட்டு தான் போட்டிருப்பாங்க. அதுவும் அங்கே வந்து இப்போ பெருசாக ஒரு இடம், ஒரு நெருக்கில் எல்லாருமே கச கச கசன்னு இருப்போம்.
இடம் இருக்காது.
அந்த இடத்துலையே அவர் அவரே பிளேட் எடுத்து அவரே வாங்கி அவரே போயிட்டு உக்காந்து சாப்பிட்டு பொறுமையாக வந்தார். அதெல்லாம் அதிலோட எளிமை தான். எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அவர்கிட்ட அந்த எளிமை நல்ல குணத்தை காட்டுது சரத்குமார்கிட்ட. அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு சரத்குமார் ஆட்டோவில் வந்தார், ஐயோ காரை விற்றுட்டார், வீடு விற்றுட்டார், இப்படி பல பேர் பல ஆ நெருக்கடி இருக்கிறாரு இருக்கும்.
பண நெருக்கடியில இருக்கிறாரு.
எப்படின்னா வேறு பிஸ்னஸ் எதுனா போட்டிருப்பார். இப்போது ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு அஞ்சு படம் பண்ணுறாருன்னு வச்சுக்கலாம், அவருக்கு நெருக்கடி இருக்குமா இருக்காதா? ஆனால் அஞ்சு படம் இல்லை காசு இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அஞ்சு படத்துலையும் அஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிருக்காரு.
கமிட்மென்ட்டோட இருப்பாங்க அப்படின்னு.
அதே மாதிரி அவர் வீடு கட்டுறாரு, ஓகேங்களா. வேறு எதனா பில்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார், வேறு எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். அதனால் அவர்கிட்ட அப்படி கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவர் அதெல்லாம் லாஸ் ஆகிட்டாருன்றதெல்லாம் போய் மனசன்.
ரிட்டர்ன் போகும்போது கார் வந்துடுச்சு அப்படின்னு கேள்வி.
ஆமாம் ஆமாம் ரிட்டன் போகிறப்போ சர்வீஸ்லேருந்து கா
இவங்க ரிட்டர்னும் ஆட்டோல போனோம்னா நம்மளுக்கு முத்திர குத்திடுவாங்க அப்படின்றது கேட்டு கார் அனுப்புவோம் முதல்ல அப்படின்னுட்டு இருப்பாரு போல இருக்குது.
ஆமாம் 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 இல்லை இல்லை எப்படின்னா என்ன தான் ஏன் யோசித்து பாருங்க, அந்த மனசு வரணும் இல்லை. ஏங்க இப்போது சாதாரணமாக எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க அவரை வண்டியில். ஏன்னா சரத்குமார் பார்த்தாவே இது சரத்குமார்னு தெரிஞ்சிடும் நமக்கு. அதுவும் அவர் மாஸ்க்கு போட்டணும் இல்லை முகமூடி போட்டணும் வரல, நார்மலாக யதார்த்தமாக அங்கே ஆட்டோ பிடிச்சிருப்பாரு.
அப்படியே நார்மலா தான் வந்தாரு.
எவ்வளோ சிக்னலு, அதுவும் பாருங்கள் நைட்டு பன்னெண்டு மணி வெயில் அங்கே கிளம்பி ஒரு மணிக்கு இங்கே வராருன்னா ஒன்
அ டைமு இல்ல அவ்வளோ வெயிலுக்கு கார் கூட போட்டு வந்திருக்கலாம், கேபு போட்டு வந்திருக்கலாம்.
ஆமாம், ஏசி போட்டிருக்கலாம் கேபில்.
ம்.
அதை ஏசிலாம் இல்லாமல் நார்மலாக வந்தார். அது உண்மையிலே சரத்குமாருடைய மனசு அவ்வளோ தங்கமான மனசுன்னு நம்ம நாட்டாம படம் பார்த்தெல்லாம் நாட்டாம திருப்ப மாற்றி சொல்லு அப்படின்னும். ஆனால் இப்போ தான் தெரியுது நாட்டாம உண்மையிலேயே நல்ல மனுஷனாக இருக்காரு அப்படின்னு.
சூரிய வம்சம்னா சும்மாவா அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அவருக்கு தகுந்த படங்கள்லாம் எல்லாம் நடிப்பு தானே நினச்சோம். ஆனால் உண்மையிலே இப்போ அந்த சூரிய வம்சம் நாட்டாமெல்லாம் பார்த்த பிறகும் இப்போ சரத்குமாருடைய உண்மையான எளிமையான அந்த தோற்றம் நமக்கு தெரியுது. அது உண்மையிலே வந்து சரத்குமாருக்கு ஒரு நன்றி தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு மனுஷன் வந்து ரொம்ப பாருங்க யதார்த்தத்தின் யதார்த்தம்.
இல்ல அதுக்குள்ள எடுத்தவங்கெல்லாம் ரீல்ஸு ஷார்ட்ஸ்ன்னு போட்டு பண கஷ்டத்தில் இருக்கும் சரத்குமார்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் பேர் தான் எடுத்தாங்க. ஆ அப்படியெல்லாம் போடுவாங்க. அதான் அவங்க அவங்க விருப்பம் போடுறது. அவர் எப்பவுமே ஜாலியாக இருக்கார். எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற ஆள். என்ன கேள்வி கேட்டாலும் ஒரு டான் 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 பதில் சொல்கிற ஆள் ஒருத்தர். அவர் வந்து அவர் பாயிண்ட் ஆஃப்ல அதெல்லாம் பேச மாட்டேன் அதெல்லாம்.
இந்த கொஸ்டின் கேட்காதீங்க, ஏன் கேட்டீங்க அப்படின்லாம் எதுவுமே இது பண்ணுவோம். அதே போல அவங்க டீம்ல யாராவது ஒருத்தவங்க வார்த்தை விட்டுட்டு அதனால ப்ரெஸ்ல இருந்து யாராவது கேட்டாங்கன்னா கூட எனக்காக மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார் வந்து கேட்கணுன்ற அவசியம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், அவசியமே கிடையாது.
பட் ஆனா இவர் வந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன் அப்படின்னதுமே அதை காம்ப்ரமைஸ் பண்ண தான் பார்ப்பாரு.
ம் Okay okay, super super.
Yes,
Sarathkumar sir, நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். உங்கள் எளிமை அப்படியே தொடரணும்.
ஸோ எஸ், அவர் வந்து ஒரு பேன் இண்டியா ஆக்டரா பல படங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ எஸ், அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஞ்சி ஓஞ்சி போன ஒரு கதை தான்.
ம்
ஏன்னா கிட்டத்தட்ட போன வருஷம்லாம் பரபரப்பாக இருக்கப்பட்ட ஒரு செய்தி.
ம்
இவ்வளோ லேட்டராக இவ்வளோ நாள் தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா இல்லை கோமால இருந்தாங்களான்னு தான் தெரியல.
ம் ம்
ஏபி இன்டர்நேஷ்னல் சந்திரமுகி படத்துலேருந்து ஒரு கிளிப்பிங்கை வந்து நயன்தாரா அவங்களுடைய டாக்குமெண்ட்ரியில யூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ கேஸ் கொடுத்துருக்குறாங்க.
அண்ட் அது அவங்க க கல்யாண வீடியோ நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆனவுடனே தனுஷு பொங்கி எழுந்தார் மாதிரி தனுஷுக்கும் நயன்தாராக்கும் டப்பாக போயிட்டு இருந்தது.
எங்களுக்கு பதில் அளிங்க ரெண்டு வாரத்துலன்ட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி இன்டர்நேஷ்னல் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. சந்திரமுகி ஏதோ அவங்க அவங்ககிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் எங்கே கிளிப்பிங் இருக்குது அப்படின்னு சரி பார்த்தாரு. சரி தனுஷும் அது இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை, நம்மளும் சரி போட்டு வைப்போம், போட்டு எதனா சரி தேருமா
அது அப்பவே போட்டு வச்சிருந்தா கூட யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
இருந்துக்கும். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ கூட இல்லை, அந்த கிளிப்பிங் கட் பண்ணி தூக்கி போட்டுற போகிறாங்க, அவ்வளோதான்.
இவ்வளோ நாள் கழிச்சு
இது வந்து கோர்ட்டுக்கு வந்து அது திருப்பி ஸ்டே வாங்கி திருப்பி அது இவங்களுக்கு தான் யார்கிட்ட அந்த ரைட்ஸ் இருக்குன்னு அதெல்லாம் ஆறாயிரத்துக்குள்ளே இன்னும் நாலு வருஷம் ஆகும். அதுக்குள்ளே நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்தே தூக்கிடுவாங்களான்னு தெரியாது அந்த வீடியோவை. இல்லை யாராவது பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்கன்னு தெரியாது. சரி ஓகே போட்டு வைக்கணும், ஏபி இன்டர்நேஷனல் போட்டு வச்சுருக்காங்க. அது ஒரு செத்து போன கதை
எதுக்கு இப்போ இப்போ எதுக்கு போட்டாங்க அப்படின்னு தான் இவ்வளவு நாள் கோ நிஜமாலே கோமாளியா இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்கறது.
இருக்கலாம். அதுதான் இருக்கலாம். என்னென்னா நம்மளும் சும்மா போட்டு பார்த்துருப்பாங்க திடீர்னு இப்போ.
இல்ல மேபி லீகலி அதை மூவ் பண்றதுக்கு எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் ஒரு இது கேஸ் வேணுன்றதுக்காக போட வச்சிருப்பாங்களோ என்னமோ.
ம் அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இருந்து இல்லை, அப்படிலாம் இருந்தது. அதில் முக்கியமான ஆள் இப்போ தான் அந்த வீடியோ பார்த்துருப்பாரு நினைக்கிறேன். நெட்ஃப்ளிக்ஸில் போய் இப்போ தான் அந்த இந்த டாக்குமெண்ட்ரி, ஆமாம் ஆமாம் டாக்குமெண்ட்ரி ஃபுல் வீடியோ பார்த்துருப்பாரு.
ஃபுல் வீடியோ பார்த்துருப்பாரா?
அப்போ தான் என்னடா இது நம்ம படத்தோட சின்ன கிளிப்பிங் வருது அப்படின்னு அப்போ தான் டக்குன்னு கண்ணு முழிச்சு ஒரு கேஸை போட்டு பொண்ணு போட்டு வச்சிருப்பாரு.
அப்படி இல்லை, கேஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு எங்களுக்கு இந்த சைட்ல இல்லையேப்பா அந்த அளவு வேற யாருமே சொல்லி நீ மட்டும் தானே சொல்ற அப்படின்ற மாதிரி கூட சில சமயத்துல பேசுவாங்க.
இல்லை இல்லை, இப்போ அவங்க இல்லை இல்லை அவங்க ஒரு ஆடியோ லேபிள் வச்சுருக்காங்க, நிறைய படங்கள் ரைட்ஸ் வாங்குறாங்க.
அதுக்காக சேர்த்து ம் ம்
இப்போ என்னென்னா அந்த கிளிப்பிங் பார்க்குறப்ப சும்மா போட்டு இப்போ அது வந்து லீகலாக அவங்களுக்கு வந்து நீங்கள் காப்பி ரைட்ஸ் எதுவும் அனுப்ப முடியாது. சரி கேஸ்னு ஒன்று போட்டு தான் அதை பண்ண முடியும். இப்போ யூடியூப் வந்தால் நீங்கள்
ஆனா ஆக்சுவலி அது மேபி அவங்க ஆல்ரெடி நயன்தாரா வந்து சாந்தி அவங்க கிட்ட, ஐ மீன் பிரபு அவங்க ஃபேமிலி கிட்ட வாங்கிட்டு இருப்பாங்களோ என்னமோ பெர்மிஷனை. இவர்கிட்ட காப்பி ரைட் இருக்குன்றதுக்காக கூட இவங்க போட்டு பார்க்கலாமேன்னு போட்டிருப்பாங்க.
இல்லை இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்திரமுகிலாம் அவங்க நடிச்சிருக்காங்க.
ம்.
அதனால் வந்து அவங்களுக்கு சில ரைட்ஸ் இருக்கும் அதில்.
ம்.
இப்போது நடித்தது இப்போ அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி, என்னுடைய வாழ்க்கை வரலாறு, என்னுடைய ஒரு கல்யாணத்து விஷயமா நான் அது போடுறப்போ அது கோர்ட்டில் அவங்க பேசுவாங்க. இப்போ அதனால தான் அவங்க தைரியமாக போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கும் நாலு லீகல் அட்வைசர் இருப்பாங்க.
அட்வைசர் இருப்பாங்க.
அதனால் வந்து அது கேஸ் கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும், நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இவர் போடணுமேனு ஒரு போட்டு வச்சிருக்காரு.
அதே மாதிரி கேஸ் வந்து கோர்ட்ல நடக்கும்போது அதை பத்தியும் நம்ம பேசக்கூடாது.
பேசக்கூடாது. இல்லை இல்லை அது இப்போ பேசலாம், இன்னும் கோர்ட்டுக்கே போயிருக்காதுன்னு நினைக்கிறாரு.
இப்போதைக்கு அவங்க பதில் அளிக்கணும்ன்றது தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது
எது எப்படி பார்ப்பாங்க, நயன்தாரா தனுஷே பாருங்க இப்போ அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. அது இப்போ அது கோர்ட்டில் இருக்கு, ஆனால் அது எப்போ வரும் அவங்களுக்கே தெரியாது. வரப்போ பார்த்து ம்
மேபி வெளியில சைலண்டா இருக்கலாம், உள்ளுக்குள்ள வந்து அதுக்கான வேலைகளை நடத்திக்கிட்டு இருப்பாங்களோ என்னமோ.
நடத்திருப்பாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஏ எப்படி அடுத்து தாக்கலாம், என்ன பண்ணலாம், என்ன சொல்லலாம், இதெல்லாம் ஓகேவா, இதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
அது இல்லை இல்லை அதுதான் நம்ம அது வரப்போ தான் நமக்கு தெரியும்.
இப்போ ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இப்படி இருந்தது. படத்தினுடைய ப்ரொடியூசர்லாம் ஹீரோக்கள் ஆகிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து டைரக்ட் பண்ணுறவங்களே ப்ரொடியூஸ் பண்ணாங்க, ஹீரோவானாங்க. இப்போ மறுபடியும் அந்த ட்ரெண்ட் வந்து பேக் டு the form அப்படின்ற மாதிரி இந்த ஜென்சி.
அது நமக்கு பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் காலத்துலேருந்து வந்துச்சு அது.
ஆமாம், ஃபர்ஸ்ட் அவங்க வந்தபோது கூட அவங்களுக்கு நடிக்கணும்னு ஆசை.
ஆ பாக்ய
ஆனால் ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஆகிட்டு அப்புறமா நடிக்கணும்.
ம்
டைரக்டர்னா என் என் கதாபாத்திரத்தை நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி பண்ணுற மாதிரி அவர், பாண்டியராஜன், பார்த்திபன் இவங்க எல்லாருமே வந்து ஆமாம் கேட்டுட்டு யாரும் பண்ண மாட்டேன் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்குனாங்க.
பார்த்திபன் கூட பா பார்த்திபன் கூட அந்த கதையை வச்சு நிறைய பேர்கிட்ட போய் கேட்டும் யாரும் நடிக்கல.
இப்போ என்ன பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணுறாங்க, அடுத்து உடனே வந்து அவங்களே டைரக்ட் பண்ணிக்கிட்டு நடிக்கலை, வேற ஒரு டைரக்டர் கிட்ட வேற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட ஹீரோவாக கமிட் ஆகுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் ஏஜிஎஸ்ல படம் பண்ணாரு.
ம் ஒரு படம் டைரக்ட் பண்ணார்.
அப்புறமா வந்து படத்தை வந்து டைரக்ட் பண்ணி அதுக்கப்புறமா அவரே ஹீரோவாகவும் நடிச்சிருந்தார் லவ் டுடே, அது ஏஜிஎஸ்ல. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒரு டைரக்டர்ல இவர் நடிச்சிட்டு இருக்கிறார் ஏஜிஎஸ்ல.
ம் ஆமாம்
அதே போல் இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி இப்போ ரீசெண்டாக வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அதனுடைய டைரக்டர் அபிஷன் ஜீவன் அவர் வந்து இப்போ வேற ஒரு படத்துல ஹீரோவா கமிட் ஆயிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அபிஷன் ஜீவன் இல்லை பார்த்தாரு அவர் அதில் ஒரு சீட் நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா?
ஒரு சீன்ல அந்த ஒரு கேரக்டர்.
ஆ கேரக்டர் ஆமாம்.
ம் ம் அதுதான் அது ஆக்சுவலி ஒரு டர்னிங்.
ஆனால் அப்பப்போ வருவார் இல்லையா? அப்புறம் கிளைமேக்ஸில் கிளைமேக்ஸில் வந்து அவர் பேசுறது தான் கொஞ்சம் உருக்கமாக இருக்கும்.
ஆ
என்னென்னா என்ன யாருமே திரும்பி பார்க்கல, ஆனால் ஒருத்தர் என்ன திரும்பி பார்த்து கேட்டார் அப்படின்னு ஒரு பயங்கரமாக எமோஷ்னலாக பேசுவார்.
ம் ம்
அப்பயே எனக்கு ஒரு டவுட் ஒன்று என்னென்னா, தம்பி அடுத்து ரெடி ஆகிட்டார் மாதிரி தெரியுது, ஏன்னா இவ்வளோ எமோஷ்னலாக பொங்கி அப்படியே சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரு. அப்போ டவுட்டு என்னென்ன பிரச்சனை அவருக்கு, அடுத்து என்னென்ன எல்லாருக்கும் ஹீரோ ஆசை இருக்கும். இப்போ என்ன தான் ஒரு டேரக்டராக இருந்தாலும் அந்த படத்தில் சசிகுமார் இல்லை இல்லை சசிகுமார் தாண்டி எதுவும் பண்ண முடியாதுன்னு இருந்தாலும் பண்ணுவார்.
தாண்டி அவரு
ஆனால் ச சிம்ரன் இல்லை இல்லை
இல்ல சசிகுமார் தாண்டி பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல. சசிகுமாரும் சிம்ரனுமே அந்த பவர்ஃபுல்லா ஒண்ணு அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல
பவர்ஃபுல்லாக இல்லை இப்போ இல்லை இல்லை இப்போ எங்கே போனாலும் யாரை போய் பார்த்தாலும் அவங்க ஒரு இப்போ வந்து ஈவெண்ட்டு போகிறாங்க, ஒரு வந்து இன்டர்வியூ போனாலும் சார் சசிகுமார் சிம்ரன் போதும் சார், டைரக்டர் நான் சொல்கிறேன் சார்னு சொல்லி உட்கார வச்சுருவாங்க. ஏன்னா அவர் புதுசு. இப்போ அவர் பார்ப்பார், என்னடா நான் அந்த படத்தையே உருவாக்குனது நான், நமக்கு யாருமே கை கொடுத்து பேச மாட்டான், நம்மளை எவனுமே கண்டுக்க மாட்றானே, சரி நம்ம வந்து என்னென்னா ஒரு ஹீரோவாக முன்னாடி இல்லை, ஆ ஆன் ஸ்க்ரீனில் வந்தால் தான் நம்மளை மதிப்பு இருக்குது.
ஹீரோ ஆகணும். அதுக்கப்புறம் ஆன் ஸ்கிரீன்ல வரேன்டா.
இல்லை, இது எப் காலங்காலமாக இதுதான். என்னென்னா டெக்னீஷியனே மறந்துடுவாங்க நம்மளால. அந்த படத்தோட ஹீரோ யார் அதான் கேட்பாங்க. இப்போ பிரதீப் ரங்கநாதனை பார்த்து இவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கும். என்னென்னா நம்மக்கிட்ட இதை நம்ம ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஊற்றுறோம். பிரதர் நீங்கள்லாம் வந்து நடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் சில விஷயம் உங்களுக்கு டைரக்டர் டைரக்ஷன் வருதுன்னா அதை அதை மட்டும் தான் நம்ம பண்ணணும். எல்லாருமே ஹீரோவை வந்து ஜெயிச்சிட முடியாது. பிரதீப் ரங்கநாதன் வந்தாருன்னா
பட் ஆனா இது அவரா தேடி போனது மாதிரி தெரியல, தேடி வந்த மாதிரி தான் தெரியுது.
ம் தேடி வருதோ வரலையோ சரி ஓகே நடிங்க, உங்களுக்கு லக்கு தான் எல்லாமே. இப்போ பிரதீப் ரங்கநாதன்னா லக்கு, ஏதோ ஒரு படம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு படம் ஹிட்டு, தப்பு திருப்பி ரெண்டாவது டிராகன் ஹிட்டு, திருப்பி நீங்கள் மறுபடியும் ஆ மறுபடியும் ஹிட் ஆகுமா, திருப்பி மறுபடியும் அவர் இது சூப்பர் ஸ்டார் இல்லை தனுஷ் மாதிரி விஜய் மாதிரி வருவாருன்னா அவர் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இன்னும் போராடணும்.
லைக்
போராடி இட்டு கொடுக்கணும். இப்போல்லாம் நீங்கள் ஒரு ஹிட்டு கொடுத்துட்டு அடுத்து மொக்க படம் கொடுத்தா நம்மளை எவனுமே கண்டுக்க மாட்டான். புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்ல கதை தேர்ந்தெடுத்தா நடித்தா அவருக்கு நல்லது. ஏன்னா அவருடைய உடல் வாக்கு, அவருடைய என்ன வரும்ன்றதை பார்த்து தேர்ந்தெடுத்து கதையோட இப்போ இப்போ கூட பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா அந்த அவர் இப்போ நடித்த படம் எல்லாமே கதையோட கொஞ்சம் ஒன்றி போகும். அது அதை மீறி மீட்ரு மீறல
அந்த அந்த ஃபேஸ் கட்டுக்கு அந்த பாடி லாங்குவேஜுக்கு இந்த கேரக்டர் ஓகேப்பா.
ஆ அந்த கதை ஓகே ஆகுது, ஆ ஓகே ஆகுது, ஆ அந்த ஓகே அந்த மாதிரி நடித்தா தான் நம்ம லைஃப்பில் ரசிகர்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும்.
ஆ ஆனா அது எவ்வளவு நாளைக்கு அதே கேரக்டர் அப்படியே பார்க்கறதுக்கு பிடிக்கும்ன்றதும் தெரியாது.
தெரியாது. அதுதான் நம்மளுக்கு.
ஏன்னா வேரியேஷன் இல்லாம பண்றீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கட்டத்துக்கு மேல.
ஆ ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
ஏன்னா நம்ம மக்கள் இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க.
அப்படின்னு பேசுவாங்க. அதனால் வந்து இருந்தாலும் வாழ்த்துக்கள் பிரதருக்கு.
ஆஸ் ஆடியன்ஸா எஸ், என் மலையாள ஆக்டர் அவங்க தான் வந்து ஹீரோயினாக கமிட் ஆகிருக்கிறாங்க.
ஓகேவா? இருந்தாலும் நீங்கள் ஓ சரி சரி
ஓகே, படத்தினுடைய அடுத்த அப்டேட்லாம் வரும்போது தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ம் சூப்பர் சூப்பர்.
இருந்தாலும் அதிகப்படியான சினிமாக்கள் தினசரி அப்டேட் வந்துட்டே இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த படத்தினுடைய அப்டேட் அண்ட் அதை பற்றின டிஸ்கஷன்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு மிக்க நன்றி.
பார்க்கலாம்.
See you on the other video.
நன்றி.
Tata, bye.
bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.